ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இனி நம்ம பார்க்க போறது ஆடி மாத Comedy சம்பவங்கள். ஜாலியா பாருங்க, வாய் விட்டு சிரிங்க.
ஆஹா, வாழ்க்கை எவ்வளவு ஜாலியா போகுது.
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆளே இல்ல பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தாண்டா இருக்கேன். கொங்காங்கோ.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே புதுசா வந்துக்கிற ஹைப்ங்கிற பட்டனையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் நிறைய பேருக்கு போய் சேரும்.
டேய், ஒழுங்கா வந்து ரன்னிங் ரேஸ்ல கலந்துக்க. உனக்கு முன்னாடி நிக்கிற பையன் அப்படியே ஆர்வமா இருக்கான். அவங்க அப்பா சொல்ற பேச்சு அப்படியே கேக்குறான் பாரு. நீயும் தான் இருக்கியே.
இழுத்து மூச்சு விட முடியல. சில நேரத்துல சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது, சில நேரத்துல கடுகடுன்னு இருக்கு மாப்பிள்ள.
அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். எல்லாரும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுருப்பீங்க, ஆனா செப்பல் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுருக்கீங்களா? ஆ சாரி, இது வந்து செப்பல் தந்தூரி.
டேய், முதல்ல அந்த சிக்கனை சாப்பிடுறா, சாப்பிடுறா.
ஏய் சாப்பிடுடா. செருப்புடா.
டேய், என்னடா
கடைசியில் இந்த சைனாக்காரனுங்க செருப்பை கூட விட்டு வைக்கலையா, அதையும் பொறிச்சு திம்பானுங்க போலியே. ஒரு குரங்க வேட்டையாடலான்னு ஒரு புலி அவசரத்துல மரத்து மேல ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் அது பட்ட பாடு இருக்கே.
டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுக்கடா விட்டுக்கடா.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
அட பாவிகளா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா. இழுக்கிற இழுவிலேயே பாடி பாதி கீழே தொங்குதே. ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பாவம் இந்த பொண்ணுங்க, பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க போல. அதனால பிக்கினி ட்ரெஸ் போட முடியாம இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எந்திரன் படத்துல அந்த வில்லன் சிட்டியோட கேங்கு விதவிதமான ஃபார்மேஷன்ல வருவாங்க. அதெல்லாம் என்ன ஃபார்மேஷன், இங்க வடக்கன்ஸுக்கு பண்ணானுங்க பாருங்க.
என்னாடி இது?
ஏமா யோகா பண்ணது போதும், சீக்கிரம் எந்திரிச்சு போமா. நாங்களாம் பண்ண வேணாமா? அப்ப அடி போயிட்டாப்பா. எப்படி ஆரம்பிக்கிறது? என்ன பண்ணா இப்படி உட்காந்து இப்படி வச்சுக்கிட்ட காலை வச்சுக்கிட்டு காலை அப்படி நீட்டி அப்படி மேலே பார்க்கணுமா? ஆ, அடுத்து வேற வந்து இப்படி குனிஞ்சிக்கிட்டு இப்படி காலை தூக்கணும். ஐயோ ஏமா முடியலடாப்பா.
கல்யாணம் முடிஞ்சது மாமனார் மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னா இந்த பொண்ணு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்ல காலில் விழுந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு பொறுமையா தொட்டு கும்பிடுது பாருங்களேன்.
யா யா.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் பொண்ணு வேற வீட்டுக்கு போயிடுமேன்னு அம்மா அழுகிறது வழக்கமான ஒண்ணுதான். ஆனா இந்த அம்மா அழுகிறத கொஞ்சம் கேளுங்களேன்.
இதை பார்க்கும்போது ஒரு படத்துல வடிவேலு அழுகுற போலே இருக்கு. என்ன கோரஸ் எக்கோலாம் வருது?
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற?
எனக்கு தெரியாது.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஐயோ அப்படி சொல்லாத.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஏய் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் பொடை. இன்னைக்கு நம்ம ஆளுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட வேண்டியதான். இந்தாடி முட்டி போட்டு ப்ரொபோஸ் பண்றேன். போடா வேணா, என்ன கண்டுக்காம போறா? நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரோம். இந்தாடி செல்லம் வாங்கி கொடி. ஏய் போடா லூசு பயலா, யாரா அவன்?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
செல்போன் வைக்கிறதுக்குலாம் ஸ்டாண்டு தேவையில்ல, பேண்ட் போதும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க இந்த பொண்ணு.
Wow, nice.
இந்த பைப்புல ஒரே ஒரு பிராங்க் பண்ணி அத்தனை பேரையும் தெரிச்சு ஓட விட்டானே.
இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. என்னை அப்படியே ஃபாலோ பண்ணு. எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
இந்தியா பாகிஸ்தானை கூட சேர்த்து வச்சிடலாம் போல. இந்த பையன் பொண்ணோட கையை சேர்த்து வைக்கிறதுக்கு இவர் பட்ட பாடு இருக்கே.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே.
எல்லாரும் கொடி ஏத்தி வச்சுக்கிட்டு ஜெய்ஹிந்து இல்லனா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொன்னதை கொஞ்சம் கேளுங்களேன்.
A few moments later.
எது மாதா பிதாக்கு ஜேவா? கேரளால ஒரு காலேஜ் கல்ச்சரல்ஸ்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கும் போல. அதுக்கு ஒருத்த போட்டு வந்த காஸ்டியூம் தான் இது.
A few moments later.
அண்ணா அஜித்தண்ணா விடாதண்ணா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி வரட்டு போட்ட போட்ட.
இந்த பையனும் பொண்ணும் பைக்ல லாங் டிரைவ் வந்திருப்பாங்க போல, அதோட தடயம் தான் இது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இனிமே இதுக்கு பேரு வாஷிங் மிஷின் இல்ல, மல்டி பர்பஸ் மிஷின். துணி துவைக்கிறது மட்டும் இல்ல, பாத்திரம் கூட கழுவிக்கலாம் போல.
रुको जरा, सबर करो।
மார்க்கெட்ல இப்ப புதுசா ஒரு Dress வந்திருக்கான் கல்யாணத்துக்காக பெண்களுக்கு. இந்த Dressல பாத்தீங்கன்னா எல்இடி இருக்கான். நீங்க கல்யாணத்தப்ப போட்டுக்கிறீங்கன்னா எல்இடி ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஒயிட் கலர்ல மாறிடும் Dress. அதுவே எல்இடி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு கூட போட்டு போலாம். எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, ஒரு வேளை இந்த கல்யாண மேடையில போட்டுட்டு இருக்கும் போதே பேட்டரியில சார்ஜ் போயிடுச்சுன்னா என்ன வருது?
செவனாண்டி எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா.
மாஸ்டர், மொதல் டேபிளுக்கு ஒரு பரோட்டா.
இவர் பெரிய பைலட்டு, பரோட்டாவை பறக்க விட்டு தான் கொடுப்பாரு. இப்ப நம்ம பார்க்க போறது இந்த வாரத்தோட best comedy of the day video தான்.
பயப்படாத, பயப்படாதா. அம்மா, அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதா வாழ்க்கையில.
அட பாவி, உன் கையில ட்ரில்லிங் மிஷினை கொடுத்ததுக்கு இப்படி கட்டில ஓட்ட போட்டியாடா. என்ன கட்டில ஓட்டையே விழ, ஆனா ட்ரில்லிங் மிஷின்ல இருந்து சவுண்ட் மட்டும் வருது.
அட பாவி, இது நீ கொடுத்த சவுண்டாடா? நான் கூட ட்ரில்லிங் மிஷின்ல இருந்து வந்த சவுண்டு நினைச்சிட்டேன்.
டார்லிங், இந்த ப்ரொபோசல் நீ செத்தாலும் மறக்க கூடாது.
ஏய், நான் சாவறது இருக்கட்டும்டா, நீ செத்து தொலைச்சிடாதடா.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஊருக்கெல்லாம் பால் ஊத்துறவர் இவரு, ஆனா இன்னைக்கு இவருக்கு இவரே பால் ஊத்திக்கிட்டாரே.
அட கன்றாவியே.
வழி மாதிரி ஊருக்குள்ள வந்த காட்டு பண்ணிய நம்ம தெரு காவலர்கள் சுத்து போட்ட தருணம் தான் இது.
சத்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு ஐயா?
ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா.
Bye bye, tata, good bye, Gaya.
தம்பி, இந்த தேங்காயை அந்த கழுல உடைச்சிட்டு அந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டுக்கோப்பா, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
இதை கரெக்டாக அடிக்க உனக்கு துப்பு இல்லை. நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறியோ? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த ஹைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நன்றி நன்றி நன்றி.